ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ ஒரு ஈவினிங் ஒரு ஸ்நாக்ஸ் ஒன்று பார்க்கலாமா? செம சூப்பரான சமோசா செய்ய போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். அது கோதுமை மாவில் தான், முழுக்க முழுக்க கோதுமை மாவில் தான் செஞ்சது. அவ்வளோ டேஸ்ட்டாக அதில் ஒரு ஸ்டஃபிங் உள்ளே வச்சு நம்ம டீ கடையில் செய்கிறத விட அவ்வளோ சூப்பராக அவ்வளோ கிறிஸ்பியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது எப்படி செய்யலாம், இதுக்கு என்னென்ன பொருள் வேணும்னு சொல்லிட்டு நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாமா? வாங்க போகலாம்.
Evening guys, welcome back to the trending samayal. நான் உங்கள் அலமேலு பேசுகிறேன். இப்போ நம்ம பார்க்க போகிற என்னன்னா சமோசா. இந்த சமோசாக்கு என்னென்ன தேவையான பொருட்கள் இந்த வீடியோக்குள்ளே பார்க்கலாம், வாங்க பார்க்கலாம்.
இதுக்கு தேவையான பொருளுங்க, இது வந்து ஒரு கப்பு ரெண்டு கப்பு அளவு நம்ம கோதுமை மாவு எடுத்துக்கலாம். சுத்தமான கோதுமை மாவு. இதை வந்து நம்ம ஒரு மிக்சிங் பவுலில் போட்டுக்கலாம். ரெண்டு கப்பு மாவு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு கப்பு போட்டேங்க, இது ரெண்டாவது கப்பு, அவ்வளோதாங்க. இது ரெண்டு கப்பு போதும். இதுக்கப்புறம் வந்து நம்ம போட வேண்டியதை ஆட் பண்ண வேண்டியது முக்கியமான இன்க்ரீடியன்ஸ் வந்து உப்பு, சால்ட். இதுக்கு தேவையான அளவு போட்டுக்குங்க. போட்டுக்கிட்டு அப்படியே வந்து நம்ம வந்து தண்ணியை விட்டு நம்ம பிசைஞ்சிக்கலாம். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா பிசைஞ்சிக்கிங்க. இதுக்கு சோடா மாவெல்லாம் எதுவுமே போட தேவையில்லை. ஆனால் ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் வந்து நல்லாயிருக்கும். ஆனால் வந்து பிள்ளைங்க வந்து ஸ்கூல் விட்டு வர பிள்ளைங்களுக்கு நல்லாயிருக்கும். நல்லா நம்மளும் நம்மளும் வந்து சாப்பிடலாம், பெரியவங்களும் சாப்பிடலாம். அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். இது எப்படி செய்யலான்னு சொல்லிட்டு இப்போ நீங்கள் பார்த்துட்டு நீங்கள் நான் நான் சொல்கிறேன், நீங்கள் செய்யுங்க. அதே மாதிரி அது இதே மெத்தடில் செஞ்சீங்க உங்களுக்கும் நல்ல மாதிரியாக வரும் ஃப்ரெண்ட்ஸ். இது எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ஓகேங்க, நம்ம வந்து நல்லா இது பாருங்க, மாவை நல்லா போட்டு நல்லா பிசைஞ்சு வச்சுட்டோம். இதுதான் வந்து கரெக்டான பதம் வந்து இது பாருங்க, நல்லா நல்லா இப்போயே கொஞ்சம் நல்லா சாஃப்டாக இருக்குது. இது வந்து ஒரு பத்து நிமிஷம் ஊறட்டும். இதுக்கு நம்ம இந்த இது சம்சாக்கு வந்து நம்ம வந்து ஸ்டஃபிங் வைக்கிறதுக்காக அதுக்கு என்னென்ன பொருள் நம்மன்னு சொல்லிட்டு நம்ம தேவைப்படும். அது வரைக்கும் இதை ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது அப்படியே ஊறிட்டு இருக்கட்டும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து இப்போ நம்ம இது வந்து ஸ்டஃபிங் வைக்கிறதுக்காக வெங்காயம் நம்ம தே தே சில பொருள் எல்லாம் நம்ம வதக்கிக்கலாம். அப்போ தான் அந்த டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ வந்து ஒரு நான் வந்து வந்து இப்போ கேஸில் வந்து ஒரு கடாய் வச்சுருக்கேன். கடாயில் வந்து கொஞ்சோண்டு ஆயில் விட்டுக்கலாம். ஆயில் விட்டாச்சு. இப்போ கொஞ்சோண்டு சீரகம் போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். சீரகம் நல்லா கொஞ்சம் நல்லா ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். சீரகம் கொஞ்சம் பொரியட்டும். ஓகேங்க, இப்போ நம்ம வந்து ஆனியன் போட்டுக்கலாம். நம்ம இதில் ஆனியன் போடணும். ஆனியன் போட்டுட்டு கொஞ்சம் ரொம்ப வேகக்கூடாது, வதங்கக்கூடாது. ஒரு பாதி அளவு லைட்டாக கண்ணாடி பதத்துக்கு வந்துட்டால் போதுங்க.
இப்போ நம்ம இதில் வந்துங்க நம்ம இதில் என்ன செஞ்சுருக்கோம்னா ரெண்டு பச்சை மிளகா, ஒரு துண்டு இஞ்சி, ஒரு அஞ்சு பல்லு பூண்டு, இது எல்லாத்தையும் நம்ம மிக்சிங் பவுலில் போட்டு அரைச்சி வச்சிருக்கோம். அதை நம்ம இதில் அப்படியே போட்டுக்கலாம். இதையும் போட்டு நல்லா வதக்கிடுங்க. வதக்கிடுங்க நல்லா கொஞ்சம் நல்லா ஃப்ளேவர் நல்லா இருக்கும். நம்ம எல்லாத்தையும் முழுசு முழுசா போடுறதை விட எல்லாத்தையும் மூணுத்தையும் சேர்த்து நம்ம வதக்கிட்டோம்னா ஃப்ளேவர் நல்லா இருக்கும். இது கொஞ்சம் நல்லா கொஞ்சம் வதக்கிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். அப்பதான் கொஞ்சம் நல்லா இது வாசனை நல்லா இருக்கும், டேஸ்ட்டும் நல்லா இருக்கும். ஓகேங்க, இப்போ நம்ம வந்து கொஞ்சம் நல்லா வதங்கிச்சு. ஆனால் ரொம்ப வதங்கக்கூடாது. ஆ கொஞ்சம் லைட்டாக ஒரு பாதி வெந்தால் போதுங்க. அப்போதான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். ரொம்ப வதங்கினா நல்லா இருக்காது. இதில் கொஞ்சோண்டு வந்து மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். ஆச்சி சக்தி மிளகாத்தூள் கொஞ்சம் தான் ஆட் பண்ணுறேன். ஏன்னா ஆல்ரெடி நம்ம பச்சை மிளகாய் போட்டுருக்கோம் இல்லைங்களா. அது இதில் வந்து கொஞ்சோண்டு வந்து சீரகத்தூளும் ஆட் பண்ணிக்கோங்க, நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இது போட்டு நல்லா கொஞ்சம் மேஷ் பண்ணுங்க எல்லாமே. இப்போ ஓகேங்க, நல்லா வதங்கிச்சு. இதுல வந்து நம்ம கொத்தமல்லி மட்டும் தூவிடலாம். இதுல வந்து ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கு கேரட் துருவல் வேணும்னாலும் இல்லைன்னா உருளைக்கிழங்கு அப்படியே மசிச்சு போட்டு வேணும்னாலும் நீங்க சேர்த்துக்கலாம். அது உங்களுடைய ஆப்ஷன் தான். நான் வந்து இதுல வெறும் ஆனியன் மட்டும், ஆனியன் சமோசா செய்யறதுக்காக வெறும் ஆனியன் மட்டும் நான் சேர்த்துருக்கிறேன். அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ். இதை வந்து அப்படியே நம்ம கலந்து விட்டு ஒரு ஒரு செகண்ட் அந்த கொத்தமல்லியோடைய ஸ்மெல் இதில் இருக்கும், நல்லா இதாக மேஷ் ஆகட்டும். அப்புறம் உடனே நம்ம எடுத்துடலாம். அதுக்கப்புறம் போயிட்டு நம்ம சப்பாத்தி மாவு கொஞ்சம் இது எப்படி திரட்டணும்னு சொல்லிட்டு நம்ம இது நான் உங்களுக்கு காட்டுறேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இது முடிஞ்சிச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். என்னது இப்போ பாருங்க, நம்ம வந்து மாவு உருட்டி வச்சோம் இல்லைங்களா. இப்போ வந்து நல்லா கொஞ்சம் நல்லா ஊறி இருக்கு, நல்லா வந்து சாஃப்டாக இருக்குது. பாருங்க, உங்களுக்கே தெரியும். இப்போ இந்த மாவை எடுத்துக்கலாம். மாவை எடுத்து நம்ம வந்து நல்லா கொஞ்சம் நல்லா பிசைஞ்சிக்கலாம். ஆல்ரெடி நல்லா பிசைஞ்சு தான் நம்ம ஊற வச்சிருக்கிறோம். அதுக்கு கொஞ்சம் நம்ம வந்து நல்லா கொஞ்சம் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும். சமோசா சூ சூப்பராக இருக்கும் இல்லைங்களா, நல்லா வரும். இப்போ இதை இது மாதிரி பண்ணிக்கலாம். இந்த பாருங்க, இப்படி பண்ணிக்கோங்க, இப்படி பண்ணிக்கோங்க. பண்ணிக்கிட்டு இதை பாருங்க, இப்படி பண்ணிவிடுங்க. பண்ணிவிட்டு அப்படியே இப்படி பண்ணுங்க. நான் பண்ணுற மாதிரியே பண்ணுங்க. உங்களுக்கு வந்து அது கரெக்டாக வரும், உங்களுக்கு சாஃப்டாக வரும். அதே மாதிரி லேயர் லேயராக வரும். நல்லா கொஞ்சம் நல்லா இப்போ சாப்பிட்றதுக்கு ருசியாக வரும். இந்த பாருங்க, இதை பாருங்க, இந்த அளவு அப்படியே பண்ணிவிட்டு இதை பாருங்க, இப்படி பண்ணிவிட்டு இப்படி பிடிச்சி அமுக்கிங்கன்னா சின்னதாக வரும்.
இதே மாதிரி எல்லாத்தையும் நம்ம வந்து உருட்டி எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம வந்து சப்பாத்தி உருட்டிக்கலாம். இந்த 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 ஷீட்டு வந்து ஆன்லைனில் வாங்கினேன் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து நல்லா கொஞ்சம் நல்லா இதை பாருங்க, இந்த அளவு நல்லா பெருசாக லென்த்தாக இருக்கும். நீங்கள் வேணும்னா நீங்கள் செக் பண்ணி வாங்கிக்கோங்க. ஏன்னா இதெல்லாம் நம்ம வந்து சப்பாத்தி எல்லாம் உருட்டுறதுக்கு, பரோட்டா இது பண்ணுறதுக்கெல்லாம் நல்லா நம்ம இஷ்டப்படி நல்லா பெருசாக நம்ம செஞ்சுக்கலாம். ஏன்னா நம்ம வந்து நம்ம சப்பாத்தி கரெக்டு கட்டை வந்து அது ஒரு அளவுக்கு தானே வரும். அதனால் வந்து நான் இதில் வாங்கினேன் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் செக் பண்ணி வாங்கிக்கோங்க. இப்போ ஒன்று ஃப்ரெண்ட்ஸ், இது இது இன்னொன்று மாவு வந்து நீங்கள் உருட்டும் போது ஃப்ரெண்ட்ஸ் தின்னாக வரணும் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது எப்படின்னா நம்ம வந்து நீங்கள் எப்படி உருட்டினாலும் பரவாயில்ல, அது வந்து கோணலும் மாணலும் வந்தாலும் பரவாயில்ல, ஆனால் வந்து நீங்கள் உருட்டுறது வந்து ரொம்ப மெலிசாக வரணும். அப்போ தான் வந்து நம்ம சமோசாவுக்கு வந்து அந்த லேயர் வந்து நல்லா இருக்கும், நல்லா மொறு மொறுன்னு நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். நம்ம தின்னா உருட்டோன்னா நல்லா இருக்காது ஃப்ரெண்ட்ஸ். அது ஓகேங்களா? நான் நான் உருட்டிட்டு உங்களுக்கு காட்டுறேன். என்னடா இது கோணல் மாணலாக வருதுன்னு நினைக்காதீங்க. அது எப்படி வந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் ஓரம் வந்தாலும் உங்களுக்கு கட் பண்ணிக்கோங்க. இதை பாருங்க, இந்த ஓரெல்லாம் நல்லா வந்து தின்னாக வரணும், மெலிசாக வரணும். இந்த பாருங்க, நான் எப்படி இது பண்ணுறேனோ அதே மாதிரி செஞ்சுக்கோங்க. இந்த பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் எடுத்து காட்டுறேன். இந்த பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், என் கையில் எப்படி வருது பாருங்க, கையில் எப்படி வருது பாருங்க. இதை பாருங்க, நான் இதை பாருங்க, இந்த என் கையில் நான் காட்டுறேன் பாருங்க. இதை பாருங்க, எவ்வளோ மெலிசாக இருக்குது பாருங்க. இதை பாருங்க, எவ்வளோ மெலிசாக இருக்குது பாருங்க. இந்த அளவு தான், இதுதான் வந்து கரெக்டான இது. மெலிசாக இருக்குது பாருங்க, இதுதான் கரெக்டான இது. இதே மாதிரி நம்ம இருக்கிற மாவு எல்லாத்தையும் நம்ம உருட்டி வச்சுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம சப்பாத்தி மா இது நம்ம சப்பாத்தியை வந்து நம்ம வந்து கொஞ்சம் வந்து ஈரம் போகிறதுக்காக நம்ம வந்து இது பண்ணி எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் ஈரம் போகணும். இதை பாருங்க, இதே மாதிரி உங்களுக்கு வந்து சை சைஸ் வந்து எனக்கு கோணல் மாடலாக வந்தனால கொஞ்சம் நல்லா நான் கட் பண்ணிக்கிட்டேன். அதே மாதிரி உங்களுக்கு வந்து கரெக்டாக கோணல் மாடலாக வச்சு கட் பண்ணிக்கோங்க. இது இதில் கொஞ்சம் ஈரம் இருக்கு இல்லைங்களா, அந்த ஈரம் மட்டும் கொஞ்சம் இதாகட்டும். ஈரம் மட்டும் இதாகிட்டோன்னா நம்ம வந்து லேயர் லே இது நம்ம வந்து நம்ம சமோசா போடும் போது லேயர் வந்து சூப்பராக இருக்கும், கிறிஸ்பியாக இருக்கும். இது கொஞ்சம் ஈரம் இருக்கட்டும், கொஞ்சம் ஈரமாக இருக்குது, கொஞ்சம் இது பண்ணிக்கலாம். உங்களுக்கு நான் காட்டுறேன் அது எப்படி வருதுன்னு. ரொம்ப தீயெல்லாம் வேணாம் ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் ஈரம் மட்டும் இது இதாகிட்டா போதும். கொஞ்சம் ஈரமாக இருக்கு இல்லைங்களா, அதை பாருங்க ஈரமாக இருக்குது, கொஞ்சம் அதில் மேலே ஈரமாக இருக்கும், அது மட்டும் இதை வேணா போயிடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எடுத்துடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இது ரெண்டாவது உங்களுக்கு நான் காட்டுறேன் எப்படின்னு. கொஞ்சம் அதாவது இதுல கொஞ்சம் ஈரம் இருக்கு இல்லைங்களா, அதை மட்டும் தான் நம்ம எடுத்துக்கலாம்.
வேகெல்லாம் வேண்டாம், கொஞ்சம் ஈரம் மட்டும் அது போயிடுச்சுன்னு நம்ம எடுத்துக்கலாம். ரொம்ப வேகெல்லாம் வேண்டாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம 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 வந்து நம்ம சப்பாத்தி மாதிரி நம்ம வந்து அந்த ஈரத்தை வந்து நம்ம காய வச்சு எடுத்துட்டு வந்துட்டோம் இல்லைங்களா, அதை வந்து ஒரு பிளேட்ல வச்சுக்கோங்க. சமமா இருக்கிற ஒரு பிளேட்ல வச்சுக்கோங்க. நான் சொல்ற மாதிரியே செய்யுங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து இந்த பக்கம் ஒரு லேயரு கரெக்டாக வந்து இதை பாருங்க, கரெக்டாக கரெக்டாக இது பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இந்த பக்கம் சரி கரெக்டாக சரி சமமா இந்த பக்கம் எப்படி அளவோ அதே மாதிரி. ஓகேங்களா? அதை பாருங்க, இது ஒரு லேயரு, இது ஒரு லேயர், இது ஒரு லேயரு, இது ஒரு லேயரு. இந்த பாருங்க, நம்ம வந்து இந்த பாருங்க கை நல்லா தெரியுது. இந்த பாருங்க கை, இதை பாருங்க, இது தெரியுதுங்களா? இதை பாருங்க, இதை பாருங்க, என் கை நல்லா தெரியுது பாருங்க. நம்ம வந்து இந்த உள்ள நம்ம வந்து இதுதான் வந்து கரெக்டாக நம்ம வந்து லேயருக்கு வந்து நம்ம வந்து சமோசா செய்யும் போது நல்லா வந்து கிறிஸ்பியாக இருக்கும். இப்போ நான் இந்த பாருங்க, நான் இந்த இதை இதுல கீழே மேலே கீழே பாருங்க, இதை பாருங்க, இதை பாருங்க, தெரியுதுங்களா? இதை பாருங்க, இதுதான் இதுதான் இந்த கர இந்த கை விரல் நல்லா தெரியணும். அதே மாதிரி இந்த இந்த இது ஒரு லேயரு, இது ஒரு லேயர். இதே மாதிரி நம்ம எல்லாத்தையும் நம்ம வந்து இந்த மாதிரி லேயர் மாதிரி நம்ம கட் பண்ணி வச்சுக்கலாம். இப்படி பண்ணு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம ஒரு லேயர் எடுத்து வச்சிருக்கிறோம். ஒரு லேயரில் நான் எப்படி நான் செய்கிறேன்னு அதை மட்டும் பார்த்துங்க. இதை இப்போ இந்த இந்த மூளை இருக்கு இல்லைங்களா, இந்த மூளையை வந்து இதை பாருங்க, இப்படி பட்டு கோன் மாதிரி பண்ணிடுங்க. அப்படியே கோன் மாதிரி பண்ணிட்டு அதே மாதிரி இதை பாருங்க, இந்த மாதிரி பண்ணிட்டு இதுல இருந்து இந்த இந்த ஓரம் இருக்கு இல்லைங்களா, அதை பாருங்க, இது உள்ள இருக்கு இல்லைங்களா, இந்த உள்ள வந்து நம்ம ஸ்டஃபிங் வச்சிருக்கோம் இல்லைங்களா, அந்த இது உருளை இது ஆனியனு, அதை எடுத்து இப்படி கொஞ்சம் பண்ணிடுங்க, போட்டுருங்க. சும்மா கொஞ்சம் வைங்களேன் போதும். இப்போ இப்படி இருக்குங்களா, இப்படி இருந்துட்டு இது இருக்கு இல்லைங்களா, இதை எடுத்து அப்படியே இதை பாருங்க, இப்படி வச்சு அப்படியே வந்து இதை பாருங்க, இதை போட்டு அப்படி இப்படி மடக்கிடணும். நம்ம பார்க்கறதுக்கு இதை பாருங்க, இப்போ வந்து இப்படி இப்படி இது பண்ணி இப்படி மடக்கிடணும். இதுக்கு வந்து நான் என்ன பண்ண போறேன் உங்களுக்கு வந்து இதை பாருங்க, நம்ம வந்து கோதுமை மாவில தண்ணி கொஞ்சம் ஊற்றி இதை வந்து நம்ம ஒட்டுறதுக்காக வச்சுருக்கோம். இதை வந்து கொஞ்சம் நைஸ் இதை பாருங்க, இதை இது அப்படியே இப்படி இப்படி பண்ணிடுங்க. இப்படி பண்ணி அப்படியே வந்து அப்படியே இதை ஒட்டி விட்டுருங்க. அப்படியே ஒட்டிக்கிறோம். இதை பாருங்க, இது அப்படியே வராது ஃப்ரெண்ட்ஸ். இதை பாருங்க, இதே மாதிரி இதை பாருங்கள், இதே மாதிரி சமோசா எல்லாத்தையும் நம்ம பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னொன்று உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இப்போ நம்ம வந்து இப்போ இது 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 இப்படி வச்சுட்டோங்களா, இதை வந்து அதே மாதிரி இதை பாருங்கள், இப்படி வச்சுட்டு இப்படி வச்சுங்க. ஒரு முக்கோண ஷேப்பில் வந்துச்சுங்களா. இந்த பாதி அப்படியே இருக்கட்டும். இதில் வந்து அப்படியே நம்ம வந்து ஸ்டஃபிங் வச்சுக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இது அப்படியே இருக்கு இல்லைங்களா, இதை எடுத்து அப்படியே இப்படி இப்படி இது பண்ணி இப்போ இந்த பக்கம் இருக்கு இல்லைங்களா, இந்த பக்கத்தில் வந்து நம்ம வந்து நம்ம வந்து நம்ம இது மைதா மாவு தண்ணியில் போட்டு இது பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, இது வந்து கம்மு மாதிரி அப்படியே போட்டு இதை ஒட்டிடுங்க. அவ்வளோதான். போட்டு அழுத்தி விட்டுருங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், வராது. இந்த பாருங்க, இது ரெண்டாவது. இதே மாதிரி நம்ம எல்லா லேயரும் போட்டு வச்சுட்டு நம்ம எண்ணெயில் பொரிச்சு எடுத்துட வேண்டியதான் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து சமோசா வந்து நம்ம போட்டு எடுத்துடலாம். இப்போ வந்து ஒரு பேனில் வந்து எண்ணெய் நல்லா ஹீட் பண்ணியிருக்கிறேன். எண்ணெய் நல்லா ஹீட்டாக இருக்குது. இதில் வந்து நம்ம ஒன்று ஒன்றா போட்டுடலாம். மெதுவாக போடுங்க. எண்ணெய் நல்லா காயுது, கொஞ்சம் நல்லா மெதுவாக போடுங்க ஃப்ரெண்ட்ஸ், ஏன்னா கையில் கீழே அடிச்சிரும். கொஞ்சம் வேகட்டும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பாருங்க, சூப்பராக நல்லா சமோசா ரெடி ஆயிடுச்சு. நல்லா ப்ரௌனிஷ் கலர் ஆயிடுச்சு. இந்த மாதிரி நேரத்தில் நம்ம எல்லாத்தையும் போட்டு எடுத்துடலாம். இதுதான் ஓகே, நம்ம இதை எடுத்துடலாம். இப்போ எல்லாம் முடிச்சிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம வந்து இந்த கருவேப்பிலை இருக்கு இல்லைங்களா, கருவேப்பிலை அப்படியே எடுத்துடலாம். இது பண்ணி சமோசா வந்து ரெடி ஆயிடுச்சு. ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸாக இதை வந்து பிள்ளைங்களுக்கு வந்த உடனே, ஸ்கூல் விட்டு வந்த உடனே அம்மா என்னம்மா வச்சுருக்கீங்கன்னு பிள்ளைங்க கேட்கும்போது நீங்கள் இதை உடனே செஞ்சு இதை கொடுத்தீங்கன்னா நம்ம கடையில் வாங்கி நம்ம வந்து அவங்க எப்படியெல்லாம் வந்து நம்ம எந்த எண்ணெயில் வந்து வெங்காயத்தை வந்து எப்படியெல்லாம் செஞ்சு எப்போ செஞ்சதோ தெரியாது, அதை அப்படியே போட்டு கூட ஃப்ரை பண்ணி கொடுப்பாங்க. இதே வந்து நம்ம வீட்டில் வந்து ஃப்ரெஷ்ஷாக நம்ம செஞ்சு கூட பிள்ளைக்கும் நல்லாயிருக்கும், ஆரோக்கியமாகவும் இருக்கும், நல்ல பிள்ளைங்க நல்லா சத்து உள்ளதாக ஹெல்த்தியாகவும் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதை நான் எடுத்து பாருங்கள், இதை எப்படி செஞ்சுருக்கேன் பாருங்கள். இதை நான் ஒன்று எடுத்து நான் உங்களுக்கு வந்து நான் பிரித்து காட்டுறேன், எப்படி இருக்குன்னு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா வந்து எவ்வளோ கிறிஸ்பியாக எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். இதை பாருங்கள், இதை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ பாருங்கள், எவ்வளோ அழகாக எவ்வளோ டே டே இதை பாருங்கள், நல்லா இதோட வந்து நல்லா எவ்வளோ டே டேஸ்ட்டாக இருக்குது பாருங்கள். பார்க்குறதுக்கே அல்டிமேட்டாக இருக்குது பாருங்கள். நான் இன்னொன்று கூட எடுத்து காட்டுறேன் பாருங்கள்.
இந்த பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ சவுண்டு பாருங்க. இந்த பாருங்க எவ்வளோ ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இதை நீங்களும் செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷனில் எப்படி வந்தது சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எவ்வளோ டேஸ்ட்டாக வந்தது, என்ன இது குறைகள் எப்படி இருக்குது, நல்லா வந்ததுங்களா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே நல்லபடியாக கரெக்டாக சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். என் என்னுடைய வீடியோவை முதல் தடவையாக நீங்கள் பார்க்குறதா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணாதான் என்னுடைய வீடியோவை வந்து அப்லோட் நீங்கள் வந்து அப்பப்போ பார்க்க முடியும். ஓகேங்களா? இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். என்னுடைய கமெண்ட் செக்ஷனில் உங்களுடைய ஃபீட்பேக்கை சொல்லுங்கள் friends. Okay then okay then bye.